ஹாய் ஃப்ரெண்ட், ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் நாளைக்கு ஸ்டாலின் வந்து பொதுமக்களை நேரடியாக சந்திக்கிறதுக்காக வராங்க.
இவங்க அண்ணன் தான் சொல்லியிருந்தாரு.
உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் நீங்கள் நேரடியாக மனு கொடுக்கலாம். மனு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் லேட்டும் தாமதமாகவும் ஆகலாம், அது சொல்ல முடியாது. நீங்கள் மனு கொடுக்கணும், உங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டு நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். இது இடம் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ஜங்ஷன். ஜங்ஷனில் தான் மீட்டிங் போட்டிருக்காங்க, பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. நீங்கள் விருப்பப்படுறவங்க அதில் கலந்துக்கிட்டு உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, நான் கட்சிக்காக பேச வரல. உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றணும்னு நினைக்கிறவங்க நிறைவேற்றிக்கோங்க. ஜூன் இருபத்தி ஆறு இன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு தான் ஜோலார்பேட்டை ஜங்ஷன் வந்தார்.
தெரில, கிழவர் ஃபோன் பண்ணுகிறாரு, இரு ஒரு நிமிஷம்.
மனு கொடுத்தவங்க கிட்ட இருந்து கார்லேருந்தே வாங்கிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வந்து நேரில் சந்தித்து பொறுமையாக மக்கள்கிட்ட இருந்து குறைகளை கேட்டு தீர் தீர்க்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஏ இரு, ஃபோன் பண்ணுகிறாரு அங்கேயே இன்னும்.
மாட்டோம் என
மறுபடியும் ஜூன் இருபத்தேழு நாளைக்கு காலையில் வர்றதா சொல்லியிருக்காங்க.
உறுதியாக நின்று காத்த பின்னால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அணிவகுத்துள்ளனர்.
உங்களுக்கு மனு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா வந்து மனு கொடுத்து உங்களுடைய குறைகளை தீ தீர்த்துக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்.
கழகம் நல்ல கழகம்.
காசு கொடுத்து இவ்வளோ பேராடா பிரியா, எல்லாம் காசு கொடுத்து இவ்வளோ பேரா?
ஆ, இந்த திராவிட முன்னேற்ற கழகம். என்ன நம்ம ஊர் பசங்க மாதிரி இருக்கிறாங்க.
எங்க பெட்ரோல் பங்க் இருக்கிறாங்களா?
இதெல்லாம் பார்க்க போறாங்க.
ஏய் இங்கே இருக்கிறாங்க, நம்ம ஆளுங்களாம்.
இந்த பக்கம்
எங்கடா நம்ம பசங்களாம்?
அடே எங்க அப்பா எவ்வளோடா பலூன் பலூனா வச்சுருக்கிறாங்கடா சாமி.
ரவுடி சீசே காணா.
பெட்ரோல் பங்க் தான் இருக்கிறேன்.
ஏ அதோ இருக்கிறாங்களா, அங்க அப்படிக்கே தான் வரணும்.
ஆடா போடா பைத்தியக்காரா.
அதுக்குதான் இப்படியே வலை இப்படியே வளைத்தது வைக்கிறாங்க பாரு எங்க பசங்க.